அரசு உதவி பெறுகின்ற
இல்லைண்ணே.
பள்ளிகளில் படிக்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தை இன்றைக்கு தூத்துக்குடியிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள்.
ஏ கீழே இறக்குங்க ராஜ்குமார், ப்ளீஸ். ராஜ்குமார் ப்ளீஸ்.
அதன் தொடர்ச்சியாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு பேர், அதில் அறுநூத்தி ஐம்பது பேருக்கு இப்பொழுது வங்கியிலிருந்து பணம் வந்துவிட்டது.
ஏய் கீழே இறக்குங்கப்பா. ராஜ்குமார் கீழே இறக்குங்க.
மீதமாக உள்ளவர்களுக்கு வங்கி அட்டை உடனடியாக வழங்கப்படும்.
சார், அதிமுக சார்பாக இன்னைக்கு போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு.
நான் எங்கே பிடிக்கிறது?
அதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
யாருங்க எங்கே
அதாவது அவங்க போராடுறதுங்கிறது
ராஜ்குமார் கீழே இறக்குங்கப்பா. ஆ அவ்வளோதான், அவ்வளோதான்.
எள்ளி நகை நகை நகைக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் அவங்க ஆட்சி காலத்தில் தான் நடந்துச்சு. அப்போ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன் என்று என்ன அடங்காப்பிடாரித்தனமாக மறுத்தவர்கள் அவர்கள்.
ஏய் லோகோ மறந்துடா.
கடைசியாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி நாங்கள் அன்றைக்கு நடவடிக்கை எடுக்க வைத்தோம்.
ஆ கை என்ன
ஆனால் இன்றைக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். யாரையும் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது.
எது லோகோ வருதா இல்லையா?
இப்பொழுது இந்த போராட்டம் என்பதெல்லாம் வீண் வேஷம். ஏன்னா ஏதாச்சும் நாங்கள் இருக்கிறோம் என்பதை காண்பித்துக் கொள்வதற்காக அதிமுக இப்படி ஒரு கபட நாடகம் ஆடுகிறார்கள். தங்கள் மேல் உள்ள குற்றச்சாட்டுகளை மறந்துவிட்டு எங்கள் எங்கள் மீது பழி சுமத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர்கள் பார்க்கிறார்கள். அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. பொள்ளாச்சி சம்பவம் ஒன்று போதும் அவருடைய ஆட்சி காலத்திற்கு. அதுக்கடுத்தது என்னென்ன நடந்தது என்பதையெல்லாம் ஏற்கனவே நான் விளக்கியிருக்கிறேன்.
ஆனா அண்ணா பல்கலை வழக்க சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
நீதிமன்றமே தேவையில்லை என்று சொல்லி மூன்று பெண் துணை ஆணையர்கள் தலைமையிலே ஒரு கமிட்டியை நியமித்து விட்டது.
சார்
எனவே சிபிஐ விசாரணை தேவையில்லை என்று நீதிமன்றமே சொல்லிவிட்டது.
சார், தமிழ்நாடு வெற்றி கழக
சார் எஃப்ஐஆர் வெளியானதுல அதிகாரிகள் நடவடிக்கை உண்டா சார்? எஃப்ஐஆர் வெளியானதுல
எஃப்ஐஆர் வெளியானதை பற்றியும் விசாரித்துக் கொண்டிருக்கின்றோம். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கசிந்தது என்கின்ற தகவல் வந்திருக்கின்றது.
இல்லை சார், அதுக்கே பொறுப்பான ஒரு ஆள் இருப்பாங்க இல்லையா
அது எதுவாக இருந்தாலும், அது கசிந்தது யார் மூலமாக இருந்தாலும் அது உரிய நடவடிக்கை நிச்சயமாக அந்த கமிஷன், அந்த மூன்று பேர் கொண்ட குழு விசாரித்து நடவடிக்கை எடுக்கும்.
சார் தமிழ்நாடு வெற்றி கழக தலைவர் vijay வந்து இன்னுமே இந்த ஆட்சியை நம்பி பிரயோஜனம் கிடையாது, நமக்கு நாமே வந்து தற்காத்துக் கொள்ளணும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அறிக்கை கொடுத்திருக்காரு. அதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவது இந்த ஆட்சியில்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. பெண்கள் வெளியே வருகிறார்கள். மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? நடு இரவிலே பன்னிரெண்டு மணிக்கு ஒரு பெண் தங்க நகைகளை எல்லாம் அணிந்து கொண்டு சுதந்திரமாக நடமாடி சென்று திரும்புகின்ற பொழுது பத்திரமாக வீடு திரும்பினால் அன்றைக்கு தான் சுதந்திரம் என்றால், அது இந்தியாவிலேயே கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கிறது. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அந்த கட்சித் தலைவர் போய் பார்த்து விட்டு வரட்டும், அங்கே பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, பத்து மணிக்கு மேலே அவர்கள் நடமாட முடிகிறதா என்று நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற அவருக்கு நாங்கள் இதைத்தான் பதிலாக சொல்லுகிறோம். தயவு செய்து வெளியே போய் பாருங்கள். பக்கத்து மாநிலங்களிலே பீகாரிலே போய் பாருங்கள், அல்லது ஒரிசாவிலே போய் பாருங்கள், அல்லது வேறு மாநிலங்களிலே சென்று பாருங்கள். அங்கேயெல்லாம் பார்த்துவிட்டு வந்து இந்தியாவிலேயே பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என்பதை நாங்கள் நிரூபிக்கின்றோம். இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன சொன்னாலும் மக்கள் எங்களுக்கு நம்புவார்கள். அதை மக்கள் மத்தியிலே நாங்கள் விளக்குவோம்.
சார்?
அதிமுக சார்பில்
சார் யார்
நீதிமன்ற கண்டனத்துக்கு ஆளான ஆணையர்
யார் அந்த சாருன்னு சொல்லி மறுபடியும் ஒரு போராட்டம்
யார் அந்த சார்கிற வார்த்தை
ஒரு ஆள் கேளுங்க.
வந்துட்டு இருக்கு.
சார்? யார் அந்த சார்?
இல்ல, யார் அந்த சாருன்னு சொல்லி ஒரு போராட்டம் போயிட்டு இருக்கு.
ஆ?
யார் அந்த சார்?
அது யார் அந்த சார், ரெண்டாவது பேர் யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு
அந்த யார் அந்த சாருங்கிறது அந்த சாருக்கு தான் தெரியும்.
இல்லை சார், நீதிமன்ற விமர்சனத்துக்கு ஆளான
அதான் அதான் யாரும் கேட்கறாங்க. எஃப்ஐஆர்ல வந்து அந்த லீக்கான எஃப்ஐஆர்ல அந்த சார்கிட்ட பேசியிருக்காங்க, நீங்க அவங்க சொன்னதை நீங்க கேளுங்க அப்படிங்கிறாங்க.
அதாங்க
அந்த சார் சொன்னதை அந்த பொண்ணு வந்து எஃப்ஐஆர்ல பதிவு சொல்லியிருக்காங்க.
அதாங்க அது விசாரணையில் தெரியுங்க யார் அந்த சார் என்பது தெரியுமே தவிர நாங்கள் இல்லையே அந்த சார்லாம்.
சார் நீதிமன்றத்துக்கு விமர்சனத்துக்கு ஆளான ஆணையர் மீது நடவடிக்கை உண்டா சார்? ஏதாவது?
நீதிமன்றம் த கொடுக்கின்ற நடவடிக்கை, ஆணையம் கொடுக்கின்ற நடவடிக்கைகள் மீது நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும்.
சார், சமீப காலமா நம்ம வந்து இந்த மாதிரி வழக்குகள்ல, முக்கியமான வழக்குகள்ல அரசு அதிகாரிகள் வந்து அவசரப்பட்டு பேட்டி கொடுக்கறது அரசுக்கு வந்து ஒரு பின்னடைவா நம்ம பாக்குறோம். ஏன்னா நம்ம வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்திலேயே பார்த்தோம், ஆட்சியர் வந்து கள்ளச்சாராய சாவு இல்லைன்னாரு.
இல்லைங்க, அவங்க அரசு விதிகளுக்கு உட்பட்டு தான் பேட்டி கொடுக்கிறார்கள்.
இல்ல அது கரெக்ட், இல்ல அது கரெக்ட் சார்.
மற்றவையெல்லாம் விசாரணையில் இருக்கிறது.
அவர் அரசு வந்து விதிமுறைக்கு உட்பட்டு தான் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. அப்ப வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பேசும்போது ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி போறாங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சி சம்பவத்துல கள்ளச்சாராய மரணம் இல்லைன்னு கலெக்டர் பேட்டி கொடுத்தாரு, அப்புறம் அது அப்புறம் மாத்தினோம். அதுக்கப்புறமா வந்து இப்போ இந்த சம்பவத்துல ஒரு ஆள் தான் அக்யூஸ்ட் கமிஷன் பேட்டி கொடுக்குறாரு. இப்போ எவ்வளவு பேர்
ரெண்டு பேர்.
மாணவர் இன்னொரு மாணவர்.
சம்பந்தப்பட்டிருக்காங்கிறது தெரியல. இதை மாதிரி வந்து அவசரப்பட்டு அதிகாரிகள் பேட்டி கொடுக்கறது அரசுக்கு ஒரு பின்னடைவா நம்ம பாக்குறோமா?
இதான் விசாரணை கமிஷன் தான் இருக்காங்க. மூணு பேர், மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட துணை ஆணையர்கள் கொண்ட குழு தான் இருக்குது. அந்த குழு விசாரித்து உண்மையை வெளிக்கொணரும்.
சார், அண்ணாமலை வந்து வெளிநாடு போறாரு, பயிற்சி எடுக்க போறாரு, அரசியல வந்து மாற்றம் கொண்டு வர போறாருன்னு நினைச்ச நிலையில இப்போ அவர் செயல்பாடு மாற்றமா இருக்கு. அது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது எங்கடா காலையில் பணம் விழும் என்ன பிணங்குத்தி க பிண பிணங்குத்தி கழுகு என்று சொல்வார்களே, அதே போல் எந்த பணமாவது விழுந்தால் அதை வச்சு அரசியல் ஆதாயம் தேட விழ தேடலாமா என்று பார்க்கின்ற பரிதாபகரமான நிலைமையிலே இன்றைக்கு லண்டன் சென்று படித்து விட்டு வந்திருக்கிற அண்ணாமலையுடைய நிலைமை இருக்கிறது.